பொன்னேரி அருகே பூர்வ குடிமக்களாக வாழ்ந்து வரும் மக்களுக்கு பட்டா வழங்கவில்லை என கூறி திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலகம் அருகே கிராம மக்களும் உழைப்போர் உரிமை இயக்குனரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆட்சியரின் உறுதிமொழியை ஏற்று குடியுரிமை அட்டைகளை ஒப்படைக்கும் திட்டத்தை திரும்ப பெற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஏலியம்பேடு பகுதியில் 70 ஆண்டுகளுக்கு மேலாக பூர்வ குடிமகளாக வசித்து வரும் மக்களுக்கு அரசு இதுவரை பட்டா வழங்கவில்லை என கூறி ஏலியம்பேடு கிராம மக்களுடன் உழைப்போர் உரிமை இயக்க மாநில பொதுச் செயலாளர் ஜானகிராமன் தலைமையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காலங்காலமாக பூர்வ குடிமகளாக வாழ்ந்த மக்களுக்கு இதுவரை பட்டா வழங்கவில்லை எனவும், இதுகுறித்து பலமுறை போராட்டங்கள் நடத்தியதாகவும், பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டும் இதுவரையில் நடவடிக்கை இல்லை என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆட்சியர் பிரதாப்பை சந்தித்து மனு அளித்தபோது பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததாகவும், இதனையடுத்து குடியுரிமை அடையாள அட்டையை ஒப்படைக்கும் போராட்டத்தை திரும்ப பெறுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
தமிழக அரசு, திமுக அரசு, ஏலியம்பேடு ஊராட்சியில் சர்வே நம்பர் 179/1இல் சர்வே எண் தலைமுறை தலைமுறை கணக்கில் வாழ்ந்து வரும், தலைமுறை கணக்கில் வாழ்ந்து வரும்.
இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் மீஞ்சூர் ஒன்றியம் ஏலுமேடு ஊராட்சி உட்பட்ட சர்வே எண் 179/1ல அரசு கிராம நத்த நிலம். அந்த நிலத்துல ஆண்டாண்டு காலமா குடியிருக்கிற மக்களுக்கு குடிமனை பட்டா இதுவரையிலும் வழங்கல. இதை கண்டிச்சு பல கட்ட போராட்டங்கள் நடத்திருக்காங்க. சமீபத்துல போன மாசம் 12ஆம் தேதி பொன்னேரி ஆர்டிஓ அலுவலகம் முன்னாடி ஒரு மாபெரும் மனுக்கள் கொடுக்குற போராட்டம் ஒண்ணு நடந்தது. ஒரு மாசத்துல நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம். நாங்க சொன்னதன் அடிப்படையில் செய்யாதனால இன்றைக்கு உழைப்போர் உரிமை இயக்கமும் அந்த பகுதி மக்களும் சேர்ந்து அவங்களோட வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை மாவட்ட ஆட்சியரும் திருப்பி ஒப்படைக்கிறது அப்படின்னு ஒரு நிலையெடுத்து இன்னைக்கு வந்து போராட்டத்தை அறிவிச்சோம். எங்களை வந்து பேச்சுவார்த்தைக்கு கலெக்டர் கூப்பிட்டாருங்க. கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, அந்த கோயில் நிலம்னு அதுல மென்ஷன் பண்ணிருக்குதுன்னாரு. நாங்க அதான் சொன்னோம், கோயில் நிலன்றது இடையில வந்து சில பேர் வந்து அங்க இருக்கிற ஆதிக்க சக்திகள் பண்ண சூழ்ச்சி சதி, இதுக்கு அரசு வந்து துணை போயிருக்கு. அந்த வழக்கு போட்டதுல கூட இவங்க அரசாங்க அதிகாரிகள் ஆஜராகாதனால தான் அப்படி ஆயிருக்கு. அரசு நிலம் வந்து கிராம நத்த நிலத்தை வந்து கோயிலுக்கு மாற்ற முடியுது, குடியிருக்கிற இடத்த எப்படி மாத்தினாங்க அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் அதை பார்த்துட்டு என்ன சொன்னா, உடனடியாக ஹெச்ஆர் கிட்ட ஒரு ஒப்பீனியன் என்ஓசி கேட்டுட்டு நாங்க சீக்கிரமா எந்த அளவுக்கு முன்னாடி முடியுமோ பட்டா கொடுக்குறோம் நாங்க.